சில மட்டும் செய்யப்பட்டுள்ளாத குறிப்பிட விரும்புகின்ற கலை அறிவியல் கல்லூரி முதல் முறையாக அமைக்கப்பட்டது குறுக்கே ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது வந்தவாசி அருகே சிப்கார்ட் அமைக்கப்பட்டுள்ளது ஆரணி தொகுதிக்கான வாக்குறுதிகளை நான் கொடுக்கிறேன் ஆரணி பகுதியில் ஒரு கூட்டுறவு சக்கர கூட்டுறவு சர்க்கரை ஆலை அமைக்கப்படும் ஆரணியில் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டுள்ள திண்டிவனம் முதல் ஆரணி வழியிலான நகரி ரயில் பாதை திட்டம் விரைந்து முடிக்கப்படும் நெல் அரிசி வியாபாரிகளுக்கு ஊக்கம் தரும் வகையில் ஏற்றுமதி மையம் அமைத்து தரப்படும் பத்தாண்டுகளாக நிறுத்தப்பட்டுள்ள திருவண்ணாமலை திருக்கோவிலூர் மாம்பழம் விழுப்புரம் மாம்பழப்பட்டு விழுப்புரம் வழியாக சென்னை வரை சென்று கொண்டிருந்த தினசரி ரயில் பொதுமக்களுடைய வசதிக்காக மீண்டும் இயக்கப்படும் நெசவாளர்களுக்கு பட்டு பாவு ஜரிகை போன்ற மூலப்பொருட்களுக்கு முழுமையாக ஜிஎஸ்டி வரி நீக்கப்படும் கைத்தறி உற்பத்தி பொருட்களை முன்பதிவு செய்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு விதிகள் கடுமையாக்கப்பட்டது கைத்தொரு தொழிலை பாதுகாக்க நூல்கள் சாயங்கள் ரசாயனங்கள் மாற்று கைத்தறி பொருட்கள் மீதான ஜிஎஸ்டிக்கு முழு வரி விளக்கு அளிக்கப்படும் இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த ஆரணி தொகுதிக்கு மட்டும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் செய்வாரா அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா அதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் ஆட்சி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி அமைச்சோம் மிகப்பெரிய கோவிட் பெருந்தொற்று உங்களுக்கு தெரியும் அனைவரும் ஆறு மாசம் வீட்டுக்குள்ள பூட்டி கிடந்தோம் மோடி அவர்கள் எல்லாரும் அடைஞ்சு கிடங்கன்னு சொன்னார் தலைவர் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கே தடுப்பூசி போட்டாதான் விழிப்புணர்வு தடுப்பூசி போட்டாதான் கோவில் வெளியே வர அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது தமிழ்நாட்டு மக்கள் தமிழக மக்களாக நீங்க தான் இந்தியாவிலேயே அதிகமாக தடுப்பூசி போட்டுக்கொண்டு இந்தியாவிலே முதன் முறையாக கோவிட்லேருந்து வெளியில் வந்த தமிழ்நாட்டு மக்களாகிய ஆகிய நீங்கள் தான் இருந்தாலும் கடும் நிதி நெருக்கடி அப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்திருந்தார் அது என்னன்னா மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் அதை முதல் கையெழுத்து போட்டார் நீங்கள் தாய்மார்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் மூணு நாளாக நாலு நாளாக தமிழ்நாடு முழுக்க சுற்றிட்டு இருக்கேன் பிரச்சாரத்தில் நான் இங்கே போனாலும் பார்க்குறேன் பிங்க் பஸ்ஸு அந்த பிங்க் பஸ்ஸு ஃபுல்லாக மகளிர் தான் போயிட்டுருக்கீங்க அந்த பிங்க் பஸ்ஸை தாய்மார்கள் செல்லமாவே என்ன கூப்பிடுறாங்க தெரியுமா ஸ்டாலின் கூப்பிடுறாங்க சேர்ந்துருக்கு அதே போல இன்னொரு திட்டம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லாத ஒரு திட்டம் காலையில எந்திரிச்சு சீக்கிரமா வேலைக்கு போற தாய்மார்கள் பெற்றோர்கள் குழந்தைங்களை சாப்பாடு கொடுக்காம பள்ளி அமைச்சிருவாங்க உங்களுக்கு தெரியும் ஆனா வேலைக்கு போயிட்டு அவங்க அதே யோசனையாக இருப்பாங்க பையன் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போனானு பசிச்சிருக்குமே சாப்பிட்டானா படித்தானா தூங்கிட்டானான்னு ஒரு சோகம் இருக்கும் ஆனால் இப்போ நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் அதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களுக்கும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களுக்கும் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் முதல்ல நல்ல சிற்றுண்டி உணவு தரமான உணவு கொடுத்ததுக்கு தான் கல்வி இப்போ நம்முடைய தாய்மார்கள் பெற்றோர்கள்லாம் வா வாழ்த்துறாங்க தைரியமா அனுப்புறாங்க என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் இருக்கிறாருன்னு தைரியமா அனுப்புறாங்க அது மட்டும் இல்ல புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் இதை நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் பள்ளிக்கூடம் படிச்சா மட்டும் பத்தாது காலேஜ் படிக்கணும் காலேஜுக்கு போகணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த ஸ்கூலுக்கு எந்த காலேஜுக்கு போனாலும் அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது இது வரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் இதுல பயன்பெற்று இருக்கிறாங்க இப்ப பாத்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க அதனால தலைவர் இந்த சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறாரு பெண்கள் தெரிய ஆண்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனால் ஆண்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை ஊக்கத்தொகை ஒரு திட்டம் உங்களுக்கே தெரியும் இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் எதிர்கட்சியும் இதை செய்யவே முடியாது நாங்க ஆனால் தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணாவுடைய இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சாரு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிச்சவங்களே ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தான் உங்களுக்கு தெரியும் எனக்கு எனக்கு புரியுது உங்களை சில பேருக்கு சில குழப்பங்கள் இருக்கு பக்கத்து வீட்டுக்கு வந்துச்சு என் வீட்டுக்கு வரல எழுத்து வீட்டுக்கு வந்துருச்சு என் வீட்டுக்கு வரல சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கு வழங்கப்படும் இப்படி சாதனைகள் ஒன்றிய பாஜக அரசு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி பத்து வருஷமா சொல்லுங்க வந்தாரா வந்து பார்த்தாரா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை Hit it. இதான் செங்கலு நான் சொல்லிட்டேன் நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த செங்கலை நான் திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் இப்போ நேற்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில போய் பேசுறாரு உதயநிதிக்கு இதே வேலையா போச்சு தேர்தல் வந்தா செங்கல் எடுத்துறாரு கல்ல கையில் எடுத்துறாரு அப்படின்னு என்ன திட்டு திட்டுன்னு திட்டிருக்காரு உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல எப்ப பார்த்தாலும் கையில கல்லோடைய சுத்துறாரு அப்படின்னு நானாவது கல்ல கல்ல காட்டினேன் ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி நானாவது கல்ல காட்டினேன் அவரு என்ன காட்டுறாரு யாருக்கு காட்டுறாரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு இந்த இந்த புகைப்படம் எப்ப எடுத்தது தெரியுமா அதையும் சொல்லிடுறேன் ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னைக்கு கல் வச்சாங்கல்ல கல் வச்ச அன்னைக்கு பல்லு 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 காட்டின போட்டோ இது இதுதான் திரு எடப்பாடி பழனிசாமியுடைய லட்சணம் அது மட்டும் இல்லை நேற்று சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்தாம் நீட் தேர்வு ஏன் நம்ம வந்து இன்னும் ரத்து செய்யலை அப்படின்னு நான் சொல்கிறேன் ஆமாம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நீட் தேர்வு இந்தியாக்குள்ளே வந்துடுச்சு காங்கிரஸ் ஆட்சியர் தான் கொண்டு வந்தாங்க ஆனால் நம்முடைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நீட் தேர்வு அனுமதிக்க முடியாதுன்னு சட்டம் போட்டார் இன்னும் சொல்லப்போனால் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீட் தேர்வு அனுமதிக்கவே இல்லை அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைஞ்ச பிறகு இந்த அடிமை அதிமுக ஒன்றிய பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள திணிச்சாங்க அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற ஒரு குழந்தை ஆயிரத்தி இருநூறு மார்க்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்துச்சு அந்த குழந்தை கலைஞர் தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணாரு பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பு போதும் எண்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவையில்லை கோச்சிங் கிளாஸுக்கு லட்சக்கணக்கில் செலவாகுது நீங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு வாங்குற மார்க்கே போதும்னு சொல்லி கலைஞர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணாரு ஆனா இவனுக்கு அந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைச்சு அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற முதல் இறந்துச்சு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடிச்சு அந்த குழந்தை அரியலூர் மாவட்டத்தில் அனிதால் ஆரம்பிச்சு சென்ற வருடம் சென்னையை சேர்ந்த செங்கல்பட்டை சேர்ந்த குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதி சென்ற ஒரு பையன் இறந்து போயிட்டான் தற்கொலை பண்ணிக்கிட்டான் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா இது இது தற்கொலையா கொலை பண்ணது யாரு மோடி ஒன்றிய பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து செஞ்ச கூட்டு கொலை இந்த முறை ஜெகதீஷ் என்ற ஒரு பையன் இறந்துட்டான் லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் மருத்துவர் ஆகணும் ஆசைப்பட்டேன் கோச்சிங் கிளாஸ் போடுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி இறந்துட்டான் அந்த பையன் இறந்த அடுத்த நாள் அப்பா அவர் பேர் திரு சிவசேகர் அவரும் இறந்துட்டாரு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு எனக்கு இருந்தது ஒரே பையன் அவன் மருத்துவர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான் ஆக முடியல அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் என்னால் அவரும் இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு எழுந்திருக்கிறோமா ஆனால் நம்முடைய தலைவரர்கள் இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு கண்டிப்பாக சென்ற முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு ராகுல் காந்தி வரும்போது ராகுல் காந்தி சொல்லிட்டு போனாரு அவர் பிரதமர் ஆனா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுலேருந்து இருந்து நான் விலக்களிப்பேன்னு சொல்ல வச்சார் நம்முடைய தலைவர் அவர்கள் இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையிலயும் சொல்லியிருக்காரு நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டில இருந்து நீட் தேர்வு விலக்கு அளிக்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு அது மட்டும் இல்ல கேஸ் சிலிண்டர் விலை உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு நானூத்தி ஐம்பது ரூபா இருந்தது இப்போ எவ்வளவு கேஸ் சிலிண்டர் விலை ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு இப்ப தேர்தல் வருது ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் நாடகம் ஆடுறாரு என்ன சொல்றாரு நூறு ரூபா கம்மி பண்றேன்னு சொல்லியிருக்காரு ஏமாந்து திருப்பி ஆட்சிக்கு வந்தாருன்னா திருப்பி ஐநூறு ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா சிலிண்டர் வில வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அதே மாதிரி பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை லிட்டருக்கு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் டீசல் வில ஒரு லிட்டருக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் அது மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகள் டோல் பூத் அனைத்தும் அகற்றப்படும் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார் இதெல்லாம் நடக்கணும்னா வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க அத்தனை பேரும் உதயசூரிய சின்னத்துக்கு வாக்களிச்சு அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்திற்கு அனுப்பி உங்களுடைய குரலாக அவர் அங்க ஒழிக்க போறாரு நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே தான் நீங்க நான் இன்னைக்கு வந்து உங்களை பார்த்து பேசிட்டு போயிட்டேன் நான் வெறும் ட்ரெயிலர் தான் பிக்சர் பின்னாடி வருது நான் புரியுதா புரியுதா நான் வெறும் ட்ரெய்லர் தான் எப்பவுமே படம் வரதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெயிலர் விடுவாங்க அது மாதிரி தான் நான் நான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய சாதனைகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் பிஜேபி அரசு நம்ம எப்படி எல்லாம் பழி வாங்கியிருக்கு அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்லிட்டேன் இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் பத்து நாளில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வருவார் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பார் சந்தித்து உங்கள்கிட்ட இன்னும் அதிகமாக பேசுவார் இன்னும் அவர் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார் தேர்தல் வாக்குறுதியை சொல்லுவார் அப்போது அவர் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார் ஆனால் அடுத்த இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் மிக மிக முக்கியமான நாள் நீங்கள் இந்த பிரச்சாரத்தை நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும் இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு இந்த குடும்பத்திற்கு நான் பொறுப்பு இந்த தெருக்கு நாங்கள் அஞ்சு பேர் பொறுப்புன்னு நீங்க இந்த பிரச்சாரத்தை ஏன் ஒன்றிய பாஜக பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத ஏன் அண்ணன் தரணிவேந்தன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும் அப்படிங்கற அந்த கருத்துக்கள அந்த பிரச்சாரத்தை அடுத்த இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாட்கள் நீங்க தான் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும் சேர்ப்பீங்களா அப்படி நீங்க சேர்த்தா மட்டும்தான் சவாலில் நீங்க ஜெயிக்க முடியும் இல்லைன்னா நான் ஜெயிச்சிருவேன் செய்வீங்களா உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் நான் இன்னும் ஒன்று சொல்லிடுறேன் தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொம்போது வாக்கு என்னைக்கு என்னைக்கு மே நாளா ஜூன் நாலு வாக்கு எண்ணிக்கை ஜூன் மூணு என்ன ஜூன் மூணு என்னம்மா யாரோட பிறந்த நாள் டாக்டர் கலைஞருடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய நூ எத்தனாவது பிறந்தநாள் நூற்றி ஓராவது பிறந்தநாள் நூறு முடிஞ்சு நூற்றி ஒன்றாவது வயசில் அடியடை வைக்கிறார் எனவே அவருக்கு இதை விட சிறந்த பிறந்தநாள் பரிசு நம்மளால கொடுக்க முடியுமா சென்ற முறை முப்பத்தொம்போது தொகுதியில் முப்பத்தெட்டு தொகுதி ஜெயித்தோம் இந்த முறை தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு அதுதான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உண்மையான ஆத்மார்த்தமான உண்மையான பிறந்த பரிசு கரெக்டா எனவே உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள் அண்ணன் தரணிவேந்தன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு உங்களுடைய குரலாக பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் உங்களுடைய வரவேற்புக்கும் வாழ்த்துக்கும் நன்றி நன்றி நன்றி